எல்லோரும் இன்புற்றிருப்பதை தவிர வேறொன்றுமறியேன் பராபரமே. ஆண்டவனுடைய அருள், ஆண்டவனுடைய ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். மனுஷனுக்கு இருக்கிற பெரிய விஷயமே நம்பிக்கை மட்டும்தாங்க. இந்த நம்பிக்கையோடு நாம் எதை ஃபேஸ் பண்ணுறோமோ அந்த காரியமெல்லாம் சக்ஸஸ் ஆகும். அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையோடு இந்த 2026 பிப்ரவரி மாதத்தை நாம் இப்போ ஸ்கெட்ச் போட போகிறோம். பிப்ரவரி பிறக்க போகுது இல்லையா? 2026 கரெக்டாக ஸ்கெட்ச் போட்டிங்கன்னா இந்த பிப்ரவரி உங்கள் கைக்குள்ளே வந்துடும். அதுக்கு என்னங்க பண்ணணும் பேசிடலாமா? ரொம்ப சிம்பிளாக தெரிஞ்சுக்கிங்க. பிப்ரவரி மாதம் எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, இதை பற்றி தான் இந்த தலைப்பில் பேச போகிறோம். என்ன சாமி கும்பிட்டா லாபம், என்ன கலர் யூஸ் பண்ணால் லாபம், எதை செய்யக்கூடாது, எந்த கலரை யூஸ் பண்ணக்கூடாது, எந்த விஷயத்தை செய்யாமல் இருக்கணும், அதை பற்றி பேச போகிறோம். இதெல்லாம் எதுக்குங்க? பிப்ரவரி மாதத்தை நம்ம மிஸ் பண்ணாமல் அதை லாப மாதமாக மாற்ற போகிறோம். லாப நோக்கில் பிப்ரவரி, லாப நோக்கில் பிப்ரவரி. இப்படி ஒரு லாப நோக்கை நீங்கள் ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுடைய பார்வை லாபத்தை நோக்குனதுன்னா நிச்சயமாக நல்லது நடக்கும். உங்கள் பார்வை லாபத்தை நோக்க வேண்டும். அப்படி லாபத்தை நோக்கும்போது பிப்ரவரி முழு வெற்றியை கொடுக்கும். வாங்க பிப்ரவரியில் எப்படி இருக்கணுங்கிறத சொல்கிறேன், நல்லது நடக்கும். மாஸ்டர் பிளான். இந்த மாஸ்டர் பிளான்ங்கிறது இனிமேல் துளாராசிக்கு பேரே மாஸ்டர் பிளான் அப்படின்னு வச்சுடலாம். ஒரு பிரில்லியண்ட்டாக மாஸ்டர் பிளான் போடக்கூடியவர்கள் துளாராசிக்காரர்கள். இந்த பிளானை யார் போட்டாங்கன்னே பல பேருக்கு தெரியாது, ஆனால் துளாராசி தான் போடுவாங்க. கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. நம்ம துளாராசிக்கு ஏதாவது போய் நம்ம ரெக்யூஸ்டாக சொன்னால் கூட பல பேர் பார்க்குற மாதிரி நடந்து கொள்ளக்கூடியவர்கள். அதனால் அந்த கெத்தெல்லாம் விட்டுறாதீங்க, உங்களோட கெத்தே அதுதான். அப்படிப்பட்ட துளாராசிக்கு இந்த காலகட்டம் ஒரு அருமையான காலகட்டம். சாதுரியமாக சில விஷயத்தை செயல்படுத்த போறீங்க. சாதுரிய காலம் அப்படின்னு பேர். சதுரங்க ஆட்டத்தில் காய்களை சரியாக நகர்த்தணும். காய்களை சரியாக நகர்த்தினீங்கன்னா துளாராசியோடைய சிறப்புகள் நல்லா இருக்கும், செயல்பாடுகள் நல்லா இருக்கும். யாருக்கும் பயப்படாதீங்க, உண்மையாக இருங்க. உண்மைதான் உங்களை என்னைக்கும் வாழ வைக்கும். 4 பேருக்கு மத்தியில் உங்களுக்கு ஒரு நல்ல பேர் இருக்குன்னா, நல்ல பேர் ஏற்படுதுன்னா அந்த உண்மை தான்.
யாருக்கிட்டையும் இல்லாத ஒரு உண்மை உங்கள்கிட்ட இருக்கும். ஏன் பொய் சொல்லணும் அப்படின்னு கேட்குற உள்ளம். ஆனால் அதே பொய்யை தனக்கு சாதகமாக வரணுங்கிறதுக்காக பொய் சொல்கிறதுக்கும் தைரியம் வரும். தனக்கு சாதகமாக வரணும் அப்படிங்கிறதுக்காக. அப்படிப்பட்ட துளாராசிக்கு இந்த காலகட்டத்தில் எதிர்பார்த்த பண வரவுகள் ஏற்படும். யாராவது ஒரு உங்களை பயமுறுத்தினா கூட அந்த பயத்திலிருந்து விடுபட்டு வெளியில் வருவீங்க. இவனுக்கெல்லாம் வேற வேலையே கிடையாது, ஏதாவது நம்மளை பயமுறுத்திக்கிட்டு இருக்கிறது தான் வேலை, இவன்லாம் இவனுடைய கணக்கை முதல்ல முடிக்கணும் அப்படிங்கிறதுக்கே தெளிவாயிடுவீங்க. இந்த காலகட்டத்தில் 4வது வீட்டில் சுக்கிரன் 7ஆம் தேதி வரைக்கும் இருக்கார். 4வது வீட்டில் சுக்கிரன் 7ஆம் தேதி வரைக்கும் இருக்கார். அப்புறம் 5வது வீட்டுக்கு போகிறார். ஆல்ரெடி சுக்கிரன் உங்களுக்கு ஆட்சிநாதன். 4வது வீட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் அலைய விடுவார். 7ஆம் தேதி வரைக்கும் ஒரு காரியத்துக்கு 2 தடவை எல்லா காரியத்துக்கும் அலையணும். காசு பணமே இருந்தாலும் காரியத்துக்காக அலைஞ்சிக்கிட்டு இருக்கணும். கை கூடி இருக்கணும்னா சார் கை கூடணுமே, ஆனால் கை கூடாது. ஏன்னா அலைச்சல் தான். 7ஆம் தேதிக்கு பிறகு எல்லாம் டப்பு டப்பு டப்புன்னு சக்ஸஸ் ஆகிட்டே இருக்கும். அடப்பாவி, இப்போ முயற்சி பண்ணியிருக்கலாமேன்னு கூட அப்போ மனசு தோணும். அதே மாதிரி 4ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கார். இந்த இரத்த உறவுகள், பிளட்டு ரிலேஷன்ஷிப், தாய் உறவுகள், இவங்க மூலமாக நமக்கு ஏதாவது கசப்பான சம்பவங்கள் நம்மளை புரிஞ்சிக்க மாட்டாங்க. இப்போ துளாராசிக்காரவங்களுக்கு தாய் மூலமாக சில மன கஷ்டங்கள், புரிந்து கொள்ள முடியாத சூழ்நிலைகள் ஏற்படும். தந்தை மூலமாக நமக்கு சிரமங்கள் ஏற்படும். அப்போ அதனால் சில உறவுகள் நமக்கு வந்து கடுப்பாகும். ஆனால் அதே பார்த்திங்கன்னா 13ஆம் தேதிக்கு பிறகு, பிப்ரவரி 13ஆம் தேதிக்கு பிறகு சூரிய பகவான் 5வது வீட்டுக்கு போயிடுறாரு. அங்கே சுக்கிரன் ஆனால் ஆல்ரெடி அங்கே உட்கார்ந்துருக்காரு. அப்போ 5வது வீட்டில் போகும்போது சில கௌரவத்திற்காக உங்களுக்கு முடிவுகள் மாறும். நல்ல முடிவுகள் நீங்கள் எடுக்கலாம். சொல்லுவாங்கல்ல, வடிவேலு ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி, அவன் அவன் எடுக்கிற முடிவு நமக்கு சாதகமாக தான் இருக்குது அப்படின்னு. அது மாதிரி ஒரு நல்ல வாய்ப்பு ஏற்படும். இந்த காலகட்டத்தில் பெரிய எதிர்பார்ப்புகளை விட சாதுரியமாக ஹேண்டில் பண்ணி சக்ஸஸ் பண்ணிடுவீங்க. புத பகவான் 20ஆம் தேதிக்கு பிறகு வக்ரம் அடைகிறார். பிப்ரவரி 20க்கு பிறகு. பிப்ரவரி 13ஆம் தேதியிலேருந்து சூரியன் வந்து 5வது வீட்டில் ஆட்கொள்ளும் போது பூர்வீக சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் விலகும். கண்டிப்பாக ஒரு கையெழுத்து போட்டு ஏதாவது பூமி சம்பந்தமான கையெழுத்துக்கள் போட வேண்டிய கட்டாயம் ஏற்படும். பூமி லாபங்கள் ஏற்படும். கண்டிப்பாக இப்போ இடம் வாங்குறது தை மாதத்தில் இடம் வாங்கிடுவீங்க. பூமி வாங்குறதுக்கான நல்ல வாய்ப்பு, பூமிக்கான அட்வான்ஸ் கொடுக்கறது, பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு காய்கறி நடுறதுக்காக வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய பேர் ஒரு பத்திரிகையில் இடம் பெறுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் ஒரு லகுவாக ஈஸியாக சில நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பிரயாணங்கள் உங்களுக்கு சிறப்பு ஏற்படும். பயணங்கள் மூலமாக அனுகூலமாகும். சில பயணங்கள் நம்ம வந்து எதிர்பார்த்துருக்க மாட்டோம். திடீர் பயணங்கள் மேற்கொண்டு அதில் ஒரு சக்ஸஸை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிரச்சனைகள் ஒன்றும் இல்லை. சௌகரியமாக சில விஷயங்களை சமாளிக்க போகிறீங்க, சந்திக்க போகிறீங்க, சக்ஸஸ் பண்ண போகிறீங்க. இது ஒரு அற்புதமான காலகட்டம். 6வது வீடு 3, 4, 5, 6வது வீட்டில் சனி பகவான் தொடர்றார். மறைந்து இருக்கக்கூடிய எந்த கெட்டதாக இருந்தாலும் நமக்கு தெரிஞ்சிரும். செய்வன கோளாறுகள் பிரச்சனைகள்லாம் விலகிடும். துளாராசிக்காரவங்களுடைய கெத்து உயரக்கூடிய நேரம், கடன் அடைக்கக்கூடிய நேரம், பகை விலகக்கூடிய நேரம், பருவ பிரச்சனைகள்னு சொல்லுவாங்க. இந்த ஏஜில் ப்ராப்ளங்கள் இருக்கும். 80 வயசில் ஒரு ப்ராப்ளம் இருக்கும், 60 வயசில் ஒரு ப்ராப்ளம் இருக்கும், 20 வயசில் ஒரு ப்ராப்ளம் இருக்கும். ஏஜ் ப்ராப்ளம் அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் சால்வ் ஆக போகுது. நம்ம என்னென்ன ஏஜில் என்னென்ன ப்ராப்ளத்தை சந்திக்கிறோமோ அந்த ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆக போகுது. அதனால் என்னென்னா மனக்குழப்பங்கள் தீர்ந்து நமக்கு ஒரு பிடிமானம் கிடைக்க போகுது. அவ்வளோதான். மனக்குழப்பம் தீர்ந்து ஒரு பிடிமானம். அதனால் யாரையும் மிஸ் பண்ணாதீங்க. சிறு துரும்பும் பல்குத்த உதவுன்னுவாங்க. அதனால் மிஸ் பண்ணாமல் இருங்க. இந்த காலகட்டத்தில் 9வது இடத்துல குரு வக்கரத்தில் இருக்கிறார். அதனால் பெரிய மனுஷங்களோட தொடர்பு ஏற்படும். பெரிய மனுஷங்க தக்க நேரத்தில் உதவி பண்ணுவாங்க. ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போக வேண்டிய கட்டாயம் ஏற்படும். கல்யாணம், சந்தோஷம், நிம்மதி இது கூடும். ரொம்ப நாளுக்கு முன்னாடி நீங்கள் இந்த முடிவே எடுக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணி வச்சுருந்துருப்பீங்க. இப்போ அந்த முடிவை எடுப்பீங்க, அது சக்ஸஸ் ஆகும். 11வது வீட்டில் கேது பகவான் இருக்கார். ஆலோசகர்கள் உங்களுக்கு அமைவாங்க. நீங்கள் பல பேருக்கு ஆலோசனை சொல்லுவீங்க. மருத்துவ பிரச்சனைகள்லாம் தீர்வுக்கு அடையும். புத்திசாலித்தனமாக நிறைய விஷயத்தை சக்ஸஸ் பண்ண போகிறீங்க. போர்க்களத்தில் வெற்றி பெற போகிறீங்க. நல்ல நேரம். இந்த காலகட்டத்தில் விநாயக பெருமான திங்கட்கிழமை தொடர்ந்து Vazhipadu பண்ணுங்கள். ஒவ்வொரு திங்கட்கிழமை விநாயக பெருமானை Vazhipadu பண்ணுங்கள். அதேமாதிரி ஞாயிற்றுக்கிழமை சாயரட்ச நவகிரகத்துக்கு போயிட்டு நவகிரகத்தை ராகு காலத்தில் சுற்றி வந்து Vazhipadu பண்ணுங்கள். நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் விலகும். விநாயகரை திங்கட்கிழமை திங்கட்கிழமை நெய் தீபம் போட்டு Vazhipadu பண்ணுங்க. மேக்சிமம் இந்த காலகட்டத்தில் லைட் கலர் நிறைய யூஸ் பண்ணுங்கள், ப்ளூ கலர் யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப சக்ஸஸாக இருப்பீங்க துளாராசிக்காரர்கள். நினைத்ததை முடிக்கக்கூடிய காலம், மகிழ்ச்சி பொங்கக்கூடிய காலம், நல்லது நடக்கும். என்னங்க பிப்ரவரியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்களா? பிப்ரவரியில் நான் சொன்னதை சரியாக ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமாக சொல்கிறேன், பிப்ரவரி மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய சிரமத்திலிருந்து விடை கிடைக்கும். நீங்கள் நினச்ச விஷயம் கை கொடுக்கும். ஆழ்ந்த நம்பிக்கையோட இந்த பிரபஞ்சத்தோட ஒரு கான்டாக்ட் கனெக்ட் பண்ண போகிறோம். நீங்கள் இந்த ராசியில் பிறந்திருக்கீங்க. இந்த ராசியில் பிறந்த இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்களும் பிரபஞ்சமும் கனெக்ட் ஆக போகிறீங்க. இந்த கனெக்டில் லாபம்தான் ஏற்பட போகுது. அதற்கான உத்தரவாதத்தை நான் கொடுக்குறேன். நாம் என்னங்க பெரிய விஷயத்தை பண்ண போகிறோம்? ஒரு காதால் கேட்குற விஷயத்தை தொடர்ந்து செய்ய போகிறோம்.
செஞ்சு பார்ப்போமே, நல்ல பலன் அனுபவிப்போமே, நல்லது நடக்குங்க. அன்னதானம் போடுங்க. இந்த பிப்ரவரி மாதத்தில் நிறைய நல்லது நடக்க போகுது. அன்னதான நிகழ்ச்சியில் கலந்துக்குங்க. அன்னதானத்திற்காக செலவு பண்ணுங்க. உங்களுக்கு அன்னதானம் செய்யும் பொழுது நிறைய நல்ல பலன்கள் ஏற்படும். மீண்டும் உங்களை அடுத்த மார்ச் மாத ராசி பலனோடு உங்களை சந்திக்கிறேன். நல்லது நடக்கும். உங்கள் சிவஸ்ரீ.
உங்கள் அதிர்ஷ்டத்திற்கான தீர்வு: கல்வி, பதவி, யோகம், தொழில் வளர்ச்சி பெறுக. ஜாதகம், வாஸ்து, திருமண பொருத்தம் பார்க்கவும், பிரசன்னம் கேட்கவும். Positive lion doctor Sivasri Manikanda Sivam. தொடர்பு கொள்ள வேண்டிய Whatsapp எண் 7904137178.